வணக்கம், இது Manushi channel Parimala Selvi. May ஒன்றாம் நாள் மே தினமாக, அதாவது உலக தொழிலாளர் தினமாக கொண்டாடப்படுவது நாம் எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். தொழிலாளர்களுடைய உரிமைகளுக்காகவும் அவர்களுடைய நலனுக்காகவும் போராடிய தொழிலாளர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்குது. எப்படி இந்த உலகத்தை செழுமைப்படுத்த தொழிலாளர்களுடைய உழைப்பு முக்கியமோ, அதே போல அந்த தொழிலாளர்களின் உழைப்பை செழுமைப்படுத்த ஓய்வும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்குது. ஆனா இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஓய்வு, தொழிலாளர்கள் ஓய்வெடுத்தல் என்பது, குறிப்பாக பெண் தொழிலாளர்களுக்கு ஓய்வு என்பது ஒரு மறக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்துட்டு வருது. அதை திரும்பவும் ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாதரே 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 மாதரே.
இந்த மே தினத்துக்கு ஒரு வரலாற்று பின்னணி உண்டு. அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள் நூற்றாண்டுல வளர்ந்த நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளில் தொழிலாளர்கள் பன்னிரெண்டு மணி நேரத்திலிருந்து ஒரு பதினெட்டு மணி வர மணி நேரம் வரைக்கும் வேலை செய்யறதுக்கு நிர்பந்திக்கப்பட்டாங்க. கட்டாயம் வேலை செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கண்டிஷன் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர்களுடைய உழைப்பு முதலாளிகளால் சுரண்டப்பட்டது. அப்போ அதனால் அவர்கள் அடைந்த இன்னல்கள் நிறைய நிறைய. அப்போ அதிலிருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவில் ஒரு பெரிய ஒரு போராட்டம், தொழிலாளர்கள் ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அதாவது ஒரு நாளையில இருக்கக்கூடிய மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்தை மூன்று பங்குகளாக வைத்து எட்டு மணி நேரம் வேலை உழைப்பு, அப்புறம் எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கம் அப்படின்னு வேணும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய உரிமைகள், அப்பதான் தொழிலாளர்கள் நலமாக வாழ முடியும் என்பதை மையப்படுத்தி அவர்கள் அந்த கோரிக்கைகளை முன்வைத்து போராடினாங்க. அந்த அவர்களுடைய அந்த தொடர் போராட்டம், விடாப்பிடியான போராட்டம் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது. எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம் என்பது நடைமுறைக்கு வந்தது. ஆனா இன்றைக்கு தொழிலாளர்களுக்கு இந்த உரிமை இருக்கிறதா? இந்த உரிமைகள் எல்லாம் அவர்கள் அன்னைக்கு போராடி வென்ற உரிமைகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கிறதா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறியாதான் இருக்குது. இன்னைக்கு எல்லாருமே தொழிலாளர்கள் தான். உடல் உழைப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய தொழிலாளர்களும் இருக்கிறாங்க, உடல் உழைப்பு குறைவாக கொடுக்கக்கூடிய தொழிலாளர்களும் இருக்காங்க.
வீட்டிலே இருந்து ஒரு ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுக்க முடியாமல் கடினமாக உழைக்கின்ற அந்த குடும்பத்தை பராமரிக்கின்ற பெண் பெண்களும் இருக்காங்க. அவர்கள் ஒரு விதத்திலும் பெண் தொழிலாளர்கள் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். இந்த தொழிலாளர்கள் எல்லாருக்குமே ஓய்வு என்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அவர்களுடைய உடல் மற்றும் மனம் நலமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஓய்வு ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. தொடர்ச்சியான வேலை, ஒர்க் ப்ரெஷர், இதெல்லாம் இந்த தொழிலாளர்களுடைய உடலிலும் மனதிலும் அழுத்தத்தை உண்டாக்குறது. அப்போ ஓய்வெடுத்தா அந்த அழுத்தம் குறைந்து அவர்கள் புத்துணர்ச்சியும் ஒரு புதிய ஆற்றலையும் பெற்று வேலை செய்வார்கள் அப்படிங்கிறது வந்து உடலியல் நிபுணர்கள் சொல்லக்கூடிய ஒரு உண்மை. எந்த வேலையும் செய்யாம சும்மா கொஞ்ச நேரம் வெறுமனே இருக்கக்கூடியது ஓய்வு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அந்த ஓய்வு உடலுக்கான ஓய்வு, அந்த உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கிறது, அந்த இழந்த ஒரு எனர்ஜியை ரீஜெனரேட் பண்ணி கொடுக்குது. அப்போ அந்த தொழிலாளர்கள் வந்து கொஞ்சம் சிறிது ஓய்வெடுத்த பிறகு அவங்க அந்த வேலையை ரொம்ப திறம்பட செய்ய முடியும். அதனால வேலை வந்து ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். அவர்களுடைய உழைப்பு முழுமையாக, அந்த உழைப்பின் பலன் முழுமையாக கிடைக்கும். அதே போல எப்பவுமே எதையாவது யோசிச்சுட்டு அடுத்து அடுத்து இதை செய்யணும், அடுத்து இதை செய்யணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு மனது வந்து ஓய்வில்லாமலே இருந்தது அப்படின்னு சொன்னா மனசுல வந்து ஸ்ட்ரெஸ் உண்டாகுது, அழுத்தம் உண்டாகுது. அதற்கு பதிலாக மனதை ஒரு அமைதி நிலையில் வைத்திருக்கிறதுக்கு, மனதை நமக்கு பிடித்த விருப்பமான செயல்களை நம்ம செய்யறது, கொஞ்ச நேரம் மியூசிக் கேட்கறது, கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருக்கிறது, மௌனமாக இருக்கிறது, இப்படியெல்லாம் செய்யும்போது மனதும் வந்து ஓய்வெடுக்கும். அந்த மனதுக்கான ஓய்வு மனதை ரொம்பவே ஆற்றல் படுத்தி வச்சிருக்கோம். அந்த எனர்ஜி லெவல், மனதிலுடைய ஒரு எனர்ஜி லெவலும் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இன்னைக்கு மனிதர்கள் ஓய்வை மறந்து ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஓவர் டைம் வேலை பாத்திர முடியாதா, கூட கொஞ்சம் சம்பளம் வாங்கிட முடியாதா, என்னுடைய குடும்ப பொருளாதாரத்தை கூட கொஞ்சம் முன்னேற்றிட முடியாதா, அந்த ஏக்கம் இன்னைக்கு எல்லா தொழிலாளர்களுக்கும், ஆண் பெண் பாகுபாடின்றி எல்லா தொழிலாளர்களுக்கும் இருக்குது. ஆனா அப்படி ஓடி ஓடி வேலை பார்க்கறதுனால உடம்பும் மனதும் எவ்வளவு டயர்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி யாருமே பெரிய அளவு யோசித்து பார்க்கறதே இல்லை. குடும்ப தலைவருக்கு வெளியில ஒரு ஓயாத வேலை, ஓய்வே இல்லாத வேலை அப்படின்னா குடும்ப தலைவிகளுக்கு இன்னைக்கு பெரும்பாலும் குடும்ப தலைவிகள் வெளியில வேலைக்கு போறாங்க. அதனால அவர்களுக்கு வெளியில உள்ள வேலை ஓய்வில்லாத வேலை, அதோடு வீட்டிற்கு வந்த பிறகு வீட்டிலும் ஓய்வில்லாத வேலை அப்படிங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்ப நம்ம ஈஸியா சொல்லிடுவோம், எல்லாம் குடும்பத்துக்காகத்தானே அப்படின்னு ஒத்த வரியில சொல்லி முடிச்சிருவோம். ஆனா சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும், அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ உடலும் மனதும் நலமாக இருந்தாதான் அவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய அந்த பர்சனல் லைஃப், தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது வந்து ஆரோக்கியமானதாக இருக்க முடியும், ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கையாக இருக்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் தான் படைப்பாற்றலோடு நிறைய புதிய புதிய விஷயங்களை அல்லது அவர்களுடைய வேலையை ரொம்ப நேர்த்தியாக செய்வாங்க. நம்ம எளிதாக சொல்லிடுவோம், நான் நல்லா உறங்குறேன் தானே, அது போதாதா, என்னுடைய உடம்புக்கும் மனதுக்கும் ஓய்வு எடுக்கிறதுக்கு அந்த உறக்கம் போதாதா அப்படின்னு சொல்லி. ஓய்வுல ஒரு சிறிய பார்ட் தான் அந்த உறக்கம் என்பது. ஓய்வு என்பது வேற. நம்ம எந்த வேலையுமே செய்யாம வெறுமனே அமைதியா உட்கார்ந்து இருக்கிறது தான் நம்ம ஓய்வு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு. இந்த ஓய்வு மிக மிக முக்கியமான தேவை தொழிலாளர்களுக்கு அப்படிங்கிறத எல்லா தொழிலாளர்களும் புரிந்து கொள்ளணும். அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ தொழிலாளர்களுடைய உழைப்பு அதிக மணி நேரங்களுக்கு சுரண்டப்படுகிறது அல்லது அதிக மணி நேரங்களுக்கு கட்டாயப்படுத்தி வாங்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா அதை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு தொழிலாளர்கள் முன் வரணும். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தமிழக சட்டசபையில அந்த பனிரெண்டு மணி நேர வேலை நேரம் மசோதா அறிவிக்கப்பட்ட போது உடனே அதற்கு எதிர்ப்பு தமிழகம் முழுவதிலும் இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு அது பின்வலிக்கப்பட்டதோ, அதே மாதிரி எங்கு அவர்கள் பணிபுரியக்கூடிய இடங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அது வீட்டிலாக இருந்தாலும் அந்த அதிகப்படியான நேரம் வேலை செய்வதை வந்து செய்யும்போது அதற்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கிறதுக்கு, அதை பதிவு செய்வதற்கு, அந்த குரலை பதிவு செய்வதற்கு தைரியத்தை இந்த தொழிலாளர்கள் வளர்த்து கொள்ளணும். நான் ஏற்கனவே சொன்னேன், பெரும்பாலும் பெண்கள் வந்து பெண் தொழிலாளர்களுக்கு ஓய்வே இல்லை அப்படிங்கிறத. அப்போ அதை வந்து வீட்டில் உள்ளவர்கள் கண்காணிக்கணும். நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் போதிய அளவு ஓய்வெடுக்கிறார்களா அப்படிங்கிறத கண்காணித்து, அப்படி ஓய்வு கிடைக்கவில்லை அப்படின்னு சொன்னால் அந்த வேலைகளை எல்லாரும் பகிர்ந்து, வீட்டில் உள்ள வேலைகளையாவது அட்லீஸ்ட் எல்லாரும் பகிர்ந்து செய்யும் போது கட்டாயமாக பெண்களுக்கும் பெண் பெண் தொழிலாளர்களுக்கும் ஓய்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பெண்களும் ஓய்வெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்கிறது, அதே போல் மன அழுத்தம் அல்லது ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கக்கூடிய டிவி சீரியல்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இது போன்ற காரியங்களை கட்டாயமாக தவிர்க்கணும். பெண்கள் இப்படி ஓய்வு நேரத்துல ஏதாவது பொழுது போகிறது மாதிரி பொழுதுபோக்குகள் காரியங்கள், என்டர்டெயின்மெண்ட் அப்படி பார்க்கலாம். அல்லாம உங்களுக்கு திரும்ப திரும்ப அழுத்தத்தை தரக்கூடிய விஷயங்களில் மனதை ஊன்றாமல் ஒரு மனதை ரிலாக்ஸாக வைத்திருக்கக்கூடிய காரியங்களை செய்தால் பெண் தொழிலாளர்களும் நலமான மனது மனதும் உடலும் பெற்றவர்களாக வாழ முடியும். உழைப்பும் ஓய்வும் நலமான வாழ்வின் இரண்டு பக்கங்கள். எப்படி ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களோ அதே போல நலமான வாழ்வுக்கு உழைப்பும் முக்கியம், எவ்வளவு முக்கியமோ அதே போல ஓய்வும் முக்கியம் என்பதை எல்லாருமே உணர்ந்து கொள்வோம். இந்த மே தினத்தில் எல்லா தொழிலாளர்களுக்கும் அந்த ஓய்வு கிடைக்கிறதா என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையை வளர்த்து கொள்வோம். அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.